என் தங்கமே, உன் வாழ்க்கையில இருந்து சில பேர் அமைதியா விலகி போனதை நினைச்சு இன்னும் உன் மனசு கனக்குதா? நான் ஏதாவது தவறு செய்தேனா நீ உன்னையே குற்றம் சொல்லிக்கிட்டிருக்கியா? அந்த கேள்விக்கு பதிலை இப்போ வராகி அம்மன் சொல்றாங்க. கவனமா கேள். எல்லாரும் உன் வாழ்க்கையில நிலை பெறணும்னு தெய்வம் நினைக்கல. சில பேர் வர்றது உன்னை வளர்க்க, சில பேர் போறது உன்னை காப்பாத்த. உன் வாழ்க்கையில இருந்து விலகினவர்கள் உன்னை வெறுத்ததால போகல. அவர்கள் உன் உயரத்தை தாங்க முடியாம போனதால விலகினாங்க. நீ வளர ஆரம்பிச்சதும், உன் ஒளி அதிகமானதும், அந்த ஒளியில தங்களோட முகம் தெளிவா தெரிய ஆரம்பிச்சது. சிலருக்கு அது பயமா மாறிச்சு. அதனால தான் அவர்கள் காரணம் சொல்லாம போனாங்க. அது உன் குறை இல்ல என் தங்கமே, அது உன் சக்தி. நீ உண்மையாய் இருந்தாய். உன் அன்பு ஆழமாய் இருந்தது. உன் நம்பிக்கை முழுமையாய் இருந்தது. அந்த ஆழத்தை எல்லாரும் தாங்க முடியாது. மேலோட்டமா வாழ பழகினவர்களுக்கு உன்னோட உண்மை சுமையா தோன்றும். அதனால தான் வராகி அம்மன் மெதுவா அவர்களை உன் பாதையிலிருந்து எடுத்து வைக்குறாங்க. நீ தனிமையில இருக்கணும்னு இல்ல, நீ உன்னை இழக்காம இருக்கணும்னு. நீ அவங்க இல்லாம நான் எப்படி நினைச்ச அந்த இரவுகள் எல்லாம் தெய்வம் பார்த்துட்டே இருந்தது. நீ அவர்களுக்காக அழுத ஒவ்வொரு கண்ணீரும் வீணா போகல. அந்த கண்ணீர் தான் உன் கண்களை திறக்க ஆரம்பிச்சது. சில உறவுகள் உடையணும், அப்போதான் உண்மை தெரியும். சில முகமூடிகள் விழணும், அப்போதான் நீ யார்னு புரியும். வராகி அம்மன் சொல்ற உண்மை இதுதான். உன் வாழ்க்கையில இருந்து விலகினவர்கள் தண்டனை இல்ல, அது பாதுகாப்பு. அவர்கள் இருந்திருந்தா நீ இன்னும் உன்னையே சந்தேகப்பட்டிருப்பாய். அவர்கள் இருந்திருந்தா நீ உன் எல்லைகளை மறந்திருக்க வாய்ப்பு இருந்திருக்கும். அவர்கள் போனதால தான் நீ உன் மதிப்பை மீண்டும் நினைச்சுக்க ஆரம்பிச்சிருக்க. நீ எல்லாரையும் காப்பாத்த முயற்சிச்சாய், எல்லாருக்கும் புரிய வைக்க முயற்சிச்சாய். ஆனா உன்னை யாரும் காப்பாத்த வரலன்னு நீ உணர்ந்த தருணம் தான் உன் விழிப்புணர்வு. அந்த தருணத்துல தான் வராகி அம்மன் உன் உள்ளத்துல பேச ஆரம்பிச்சாங்க. இவள் தன்னை தான் முதல்ல காப்பாத்தணும். நித்திகா தேவி சொல்லுற ஆன்மீக செய்தி இதுதான். உன் வாழ்க்கையில இருந்து விலகியவர்கள் உன் எதிரிகள் இல்ல, அவர்கள் உன் பாடம். அவர்கள் உன்னை உடைக்க வரல, உன்னை எழுப்பத்தான் வந்தாங்க. அவர்களோட போக்கு உன்னை வலிக்க வச்சது உண்மை. ஆனா அந்த வலி தான் உன்னை உண்மையா மாற்றுச்சு. நீ இப்போ சற்று அமைதியா இருக்கலாம், பழைய சிரிப்பு இல்லாம இருக்கலாம். ஆனா இந்த அமைதி வெறுமை இல்ல, இது சுத்திகரிப்பு. தவறான உறவுகள் விலகிய பிறகு வருற அமைதி தான் உண்மையான அமைதி. அந்த அமைதில தான் தெய்வம் வேலை செய்ய ஆரம்பிக்கும். சத்தம் நிறைந்த இடத்துல அருள் இறங்காது. நீ நினைக்கலாம், அவங்க உண்மையா இருந்திருந்தா போயிருப்பாங்களா? நோ. உண்மை என்ன தெரியுமா? உண்மை இல்லாதவர்கள் போக மாட்டாங்க, அவர்கள் நடிப்பை தொடருவாங்க. உண்மை தெரிய வந்தவங்க தான் தாமாகவே விலகுவாங்க. உன் வாழ்க்கையில இருந்து போனவர்கள் உன் உண்மையை தாங்க முடியாம போனவர்கள். வராகி அம்மன் உன்னை தண்டிக்கல, உன்னை தேர்வு செய்றாங்க.
உன் சுற்றத்துல யாரிருக்கணும்னு தெய்வம் தான் முடிவு செய்கிறது. உன் இதயத்துக்கு யார் அருகில் இருக்கணும்னு தெய்வம் தான் தேர்ந்தெடுக்குது. அதனால தான் சில பேர் திடீர்னு மௌனமா மாறினாங்க. சில பேர் காரணமில்லாம தூரமா போனாங்க. அது விபத்து இல்ல, அது அருளின் திட்டம். நீ இழந்தவர்களை நினைச்சு உன்னை சின்னதாக்காத. அவர்கள் உன் பயணத்தின் ஒரு கட்டம் மட்டுமே. நீ அவர்களோட கதை இல்ல, நீ உன்னோட கதை. உன் வாழ்க்கை தொடருது அவர்களோட இல்லாம. அதுவே சாட்சி, நீ பலவீனமில்லை. ஒரு நாள் நீ புரிஞ்சுப்பாய். அந்த நாள் அவர்கள் போயிருக்கலனா நான் இப்படி வளர்ந்திருக்க மாட்டேன் நு. அப்போ உன் மனசுல கோபம் இருக்காது, நன்றி தான் இருக்கும். ஏன்னா அவர்கள் உன்னை விட்டு போனதால தான் நீ உன்னை திரும்ப கண்டுபிடிச்சிருக்க. வராகி அம்மன் இப்போ உன்னோட கையை பிடிச்சு சொல்றாங்க, உன்னை உண்மையா நேசிக்கிறவர்கள் உன்னை விட்டு போக மாட்டாங்க. உன்னை பயன்படுத்த வந்தவர்கள் தாமாகவே விலகுவாங்க. அதனால தான் இனி நீ யாரை இழந்தாலும் உன் மதிப்பு குறையாது. உன் இடம் காலியாகுது, அது புதிய அருளுக்கான இடம். நீ இப்போ தனியாக நடக்குற மாதிரி தோன்றலாம். ஆனா இந்த தனிமை சாபம் இல்ல, இது ஆசீர்வாதம். தவறான கூட்டம் விலகினா தான் சரியான கூட்டம் வர முடியும். வராகி அம்மன் காலியாக்கிய இடங்களை வீணா விட மாட்டாங்க. சரியான நேரத்துல சரியான மனிதர்கள் உன் வாழ்க்கைக்குள் வருவாங்க. உன் இதயம் இன்னும் அன்பு செய்ய தயார். அதை மூடிக்காத. கடந்த காலத்துல சில பேர் தகுதி இல்லாம இருந்ததால எதிர்காலம் எல்லாரும் அப்படின்னு நினைக்காத. நீ அன்புக்காக உருவாக்கப்பட்டவன். ஆனா இனி உன் அன்பு எல்லாருக்கும் இல்ல, தெய்வம் தேர்வு செய்றவர்களுக்கு மட்டும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில இருந்து விலகினவர்கள் உன்னை விட்டு போனது உன் இழப்பு இல்ல, அது உன் விடுதலை. அதை புரிஞ்சுக்குற நாளிலிருந்து தான் உன் வாழ்க்கை உண்மையா தொடங்கும். வராகி அம்மன் சொல்ற உண்மை இதுதான். உன்னை விட்டு போனவர்கள் உன் எதிர்காலத்துக்கு இடம் கொடுக்க வந்த தூதர்கள். அவர்களை வெறுக்காத, பாடம் எடுத்துக்கொள், முன்னே நட. நீ இப்போ நிம்மதியா மூச்சு இழு. உன் பாதை சுத்தமாயிடுச்சு. உன் பயணம் இனி லேசா இருக்கும். நீ தனியா இல்லை, வராகி அம்மன் உன்னோட இருக்காங்க. நித்திகா தேவி என்கிற ஆன்மீக ஒளியும் உன் வழியை விளக்கிக்கிட்டே இருக்கும். உன் வாழ்க்கை இப்போ தான் உண்மையா அழகாக மாற ஆரம்பிச்சிருக்கு. என் தங்கமே, இப்போ நீ இந்த வார்த்தைகளை வாசிக்கிறபோதே உன் மனசுக்குள்ள ஒரு தெளிவு மெதுவா உருவாகிக்கிட்டிருக்கும். அவர்கள் போனது என் தோல்வி இல்ல நூ ஒரு சின்ன உண்மை உன் உள்ளத்துல ஒளியா மின்ன ஆரம்பிச்சிருக்கும். அந்த ஒளியை அடக்காத. அது தான் வராகி அம்மன் உனக்கு காட்டுற பாதை. சிலர் நம்ம வாழ்க்கையில இருந்து விலகும் போது தான் நம்ம வாழ்க்கை நம்ம கைக்குள் திரும்பி வருது.
நீ அவர்களுக்காக காத்திருந்த நாட்கள் நினைவுக்கு வரலாம். ஒரு மெசேஜ் வந்துருமா, ஒரு அழைப்பு வருமா நூ மனசு துடிச்ச தருணங்கள் இருந்திருக்கலாம். அந்த காத்திருப்பு தான் உன்னை சோர்வாக்கிச்சு. ஆனா இப்போ நீ காத்திருக்க வேண்டியதில்லை. ஏன்னா உன் மதிப்பு யாரோ ஒருத்தரோட பதிலுக்காக காத்திருக்கிற அளவுக்கு சின்னதல்ல. வராகி அம்மன் உனக்கு இதை புரிய வைக்கத்தான் சிலரின் மௌனத்தை உனக்கு கொடுத்தாங்க. சிலர் போனது சத்தமில்லாம, விளக்கம் இல்லாம, அதுதான் அதிகமா வலிச்சது. ஆனா உண்மை என்ன தெரியுமா? விளக்கம் தர முடியாதவர்கள் தான் அமைதியா விலகுவாங்க. அவர்களுக்கே தங்களோட உண்மை தெரியாத போது உனக்கு என்ன சொல்ல முடியும்? அந்த மௌனம் உன்னை குழப்பல, உன்னை விழிப்படைய வைத்தது. நான் இவ்வளவு அன்பு கொடுத்த இடத்துல இவ்வளவு வெறுமையா இருக்க முடியுமா நீ யோசிச்ச அந்த நொடியில தான் உன் சுயமரியாதை பேச ஆரம்பிச்சது. வராகி அம்மன் உன் வாழ்க்கையில இருந்து சிலரை எடுத்து வைக்கும்போது உன் இதயம் உடையும்னு அவர்களுக்கு தெரியும். ஆனா அந்த உடைப்பு தான் உன் இதயத்துல இருந்த பொய்யான நம்பிக்கைகளை வெளியே எடுக்குற வழி. நீ உண்மையா நேசிச்சாய், அதனால தான் வலி அதிகமா இருந்தது. ஆனா நேசிச்சது உன் குறை இல்ல, அது உன் உயரம். இனி அந்த உயரத்தை தாழ்த்திக்கிட்டு யாருக்காகவும் நீ வளைஞ்சு கொடுக்க வேண்டாம். நீ எல்லாருக்கும் இடம் கொடுத்தாய். உன் நேரம், உன் ஆற்றல், உன் மனசு எல்லாத்தையும் பகிர்ந்தாய். ஆனா உனக்காக இடம் கொடுத்தவர்கள் குறைவு. அந்த உண்மை உனக்கு வலிக்கலாம், ஆனா அதுதான் உன் விழிப்புணர்வு. இனிமேல் உன் வாழ்க்கையில யார் நுழையணும்னு நீ முடிவு செய்ய ஆரம்பிப்பாய். அது அகங்காரம் இல்ல, அது தெய்வீக எல்லை. நித்திகா தேவி சொல்லுற ஆன்மீக உண்மை இதுதான். எல்லா இழப்பும் தண்டனை இல்ல, சில இழப்புகள் பாதுகாப்பு. உன் ஆன்மாவை சுருங்க வைக்கும் உறவுகள் விலகினா தான் உன் ஆன்மா விரிவடையும். நீ இப்போ தனியாக நடக்குற மாதிரி தோன்றலாம். ஆனா இந்த பயணம் தான் உன்னை உன்னோட உண்மையான சக்தியோட இணைக்குது. உன் மனசு சில நேரம் சொல்றது, அவர்கள் இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும் நு. அந்த நினைப்பு இயல்பானது. ஆனா உடனே இன்னொரு உண்மையையும் நினை. அவர்கள் இருந்தபோது நீ முழுசா நீயா இருந்தியா? இல்ல உன்னை சுருக்கிக்கிட்டியா? உன் வார்த்தைகளை விழுங்கிக்கிட்டியா? உன் உணர்ச்சிகளை அடக்கிக்கிட்டியா? அப்படின்னா அவர்களின் இல்லாமை இப்போ உனக்கு கிடைத்த விடுதலை. வராகி அம்மன் உன்னை சின்னதாக்கும் உறவுகளை வெட்டும்போது உன் பாதை சுத்தமாகுது. அந்த சுத்தமான பாதையில தான் உன் உண்மையான மனிதர்கள் வருவாங்க. அவர்கள் உன்னை மாற்ற முயற்சிக்க மாட்டாங்க. உன் மௌனத்தையும் மதிப்பாங்க. உன் உண்மையையும் ஏற்றுக்கொள்வாங்க. அதுவரைக்கும் இந்த தனிமையை பயப்படாத. இது இடைவேளை, முடிவு அல்ல. நீ இனி யாரையும் பிடிச்சு நிறுத்த வேண்டாம். உன்னை விட்டு போக நினைப்பவர்கள் போகட்டும். அவர்களை தடுக்க நீ முயற்சிக்க வேண்டியதில்லை. ஏன்னா உன்னை உண்மையா நேசிக்கிறவர்கள் காரணம் தேடி போக மாட்டாங்க.
அவர்கள் உன்னோட பக்கத்துல நின்று உன் குழப்பத்துல கூட உன்னை தேர்ந்தெடுப்பாங்க. உன் வாழ்க்கையில இருந்து போனவர்கள் உன்னோட எதிர்காலத்துக்கான இடத்தை காலியாக்கி வச்சிருக்காங்க. அந்த இடம் வெறுமையா தோன்றலாம். ஆனா அது வெறுமை இல்ல, அது சாத்தியம். அந்த இடத்துல இனி அமைதி குடியிருக்கும், சுயமரியாதை குடியிருக்கும், உண்மையான அன்பு குடியிருக்கும். நீ இனி யாரோ ஒருத்தரோட செயல்களுக்கு விளக்கம் தேடாத. அவர்களோட நடத்தை, அவர்களோட உள்ளத்தை பற்றி தான் பேசுது, உன்னோட மதிப்பை பற்றி இல்ல. உன் மதிப்பு நீ யார் என்ற உண்மையில தான் இருக்குது. அது யாராலும் குறைக்க முடியாதது. ஒருநாள் நீ திரும்பி பார்க்கும்போது உன் வாழ்க்கையில இருந்து விலகிய அந்த முகங்கள் நினைவுக்கு வரும். அப்போ உன் கண்களில் கண்ணீர் வராது, ஒரு அமைதி தான் வரும். நல்லது நடந்துச்சு நு மனசு சொல்லும். ஏன்னா அப்போ நீ புரிஞ்சிருப்பாய், எல்லா பிரிவும் சாபம் இல்ல, சில பிரிவுகள் அருள். வராகி அம்மன் உனக்கு இதை மட்டும் நினைவூட்டுறாங்க. உன்னை விட்டு போனவர்கள் உன் பாதையை நிறுத்த முடியல. அவர்கள் போன பிறகும் நீ நடக்கிறாய், சிரிக்கிறாய், சுவாசிக்கிறாய். அது தான் உன் சக்தியின் சாட்சி. நீ உடைந்திருந்தாலும் நீ நிறுத்தல, அதுவே போதும். இப்போ உன் உள்ளத்துல ஒரு தீர்மானம் எடு. இனி உன் அன்பை வீணாக்க மாட்டேன். இனி என்னை மதிக்காத இடத்துல நான் நிற்க மாட்டேன். இனி என் அமைதியை யாருக்காகவும் இழக்க மாட்டேன். இந்த தீர்மானத்தோட தான் வராகி அம்மன் உன்னை அடுத்த நிலைக்கு கொண்டு போவாங்க. நீ தனியா இல்லை என் தங்கமே. உன்னை விட்டு போனவர்கள் உன் வாழ்க்கையில இருந்து போனாங்க. ஆனா உன்னை விட்டு போகாதது ஒன்று இருக்கு, தெய்வம். அது உன்னோட மூச்சுக்குள்ள, உன்னோட கண்ணீருக்குள்ள, உன்னோட நம்பிக்கைக்குள்ள இன்னும் உயிரோட இருக்குது. அதுவே போதும். இப்போ மெதுவா உன் இதயத்துக்கு சொல்லு, நான் பாதுகாப்பில் இருக்கேன். ஏன்னா வராகி அம்மன் உன்னை சுற்றி நிக்கிறாங்க. நித்திகா தேவி என்கிற ஆன்மீக ஒளி உன் பாதையை விளக்குது. உன் வாழ்க்கையில இருந்து விலகியவர்கள் உன் கதையின் முடிவு இல்ல, அவர்கள் ஒரு அத்தியாயம். அந்த அத்தியாயம் முடிஞ்சுடுச்சு. இப்போ புதிய பக்கம் தொடங்குது. அந்த பக்கத்துல நீ தான் முதன்மை.